You don't forget the past by fighting it. You forget it by living fully in what truly matters now. பல பேர் கேட்குற கேள்வி, கடந்த காலத்தில் பாஸ்டில் நடந்த சில சம்பவங்களை மறக்க விரும்புகிறோம், ஆனால் மறக்க முடியல. நீங்கள் கடந்த காலத்தை எந்த அளவுக்கு மறக்க விரும்புகிறீங்களோ அந்த அளவு கடந்த காலம் அதிகமாக ஞாபகத்தில் இருக்கும். இப்படியும் கூட சொல்லலாம், எதையாவது ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரு அருமையான வழி அதை மறக்க முயற்சி செய்யறது தான். அதை ஞாபகம் வச்சுக்கவும் முயற்சி செய்யாதீங்க, மறக்கவும் முயற்சி செய்யாதீங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே விஷயம்தான். இப்போ எது முக்கியமானதுன்னு பாருங்க பாருங்க இப்போ எது முக்கியமானதுன்னு பாருங்க. அதோட மதிப்பும் அதோட மகத்துவமும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் கவனத்தை வைக்கலாம் இல்லையா? நடந்தது நடந்து போச்சு, வேற எப்பவும் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையா? வாழ்க்கை எப்பவுமே வெறுமையாக இருக்கிறது இல்லை. வாழ்க்கையில் எப்பவுமே வேக்யூம் மாதிரியான விஷயம் எதுவும் கிடையாது. இப்போவும் நிறைய நடந்துட்டுருக்கும். கண்டிப்பாக உங்கள் கவனம் அதுக்கு தேவைப்படலாம், உங்கள் ஆற்றல் அதுக்கு தேவைப்படலாம். ஆனால் நீங்கள் அதை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அதுக்கு நேரமே ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்கள் கடந்த காலத்திலே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்குறது என்னவோ கடந்த காலத்தை மறக்கணும்னு தான். ஆனால் உங்களுக்குள்ள ஒன்று இருக்குது, அதுக்கு பழசையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்க பிடிக்குது. அதனால தான் மறக்க முயற்சி செஞ்சிட்டே இருக்கு. அதை விட்டுடுங்களேன், அதை நினைக்கவும் வேண்டாம், மறக்கவும் வேண்டாம். இப்போ உங்கள் முன்னாடி ஒருத்தன் இருக்கான், குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கான், உங்கள் நேரத்தையும் கவனத்தையும் கேட்குறான். அதை நிகழ்காலம்னு சொல்கிறோம். அதுக்கு உங்கள் ஆற்றலை கொடுங்க, அதுக்கு உங்கள் அன்பை கொடுங்க. நிகழ்காலத்தில் நிலைப்பாடு கொண்டவனை எது உண்மையானதோ, எது முன்னாடி இருக்கோ, அதுக்கு யார் தன்னோட சக்தியையும் நேரத்தையும் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானாகவே கடந்த காலம் மறந்து போயிடும், தானாகவே பின்னுக்கு போயிடும், எந்த முயற்சியும் இல்லாமையே.